யாழ் வைத்தியசாலை வளாகத்திற்குள் கால் வைத்தால் Archuna போலீசில் ஒப்படைக்கப்படுவார். யாழ் வைத்தியசாலை பணிப்பாளர். யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் நேற்று அத்துமீறி நுழைந்து அட்டகாசம் செய்த Archuna வின் செயல் பற்றி பின்வருமாறு கருத்து தெரிவித்தார் யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர். பாராளுமன்ற உறுப்பினர் Archuna வின் சேட்டைக்கு இனி இடமில்லை. வாசலில் வைத்து போலீசாரிடம் ஒப்படைக்கப்படுவார். அனுமதி பெறாமல் உள்வந்தார். பாராளுமன்ற உறுப்பினர் Archuna தன்னை சேர் என அழைக்க கூறினார். அழைக்க முடியாது என்றேன். என்னை பணிப்பாளர் பதவியிலிருந்து தூக்குவேன் என்றார். முடிந்தால் தூக்கி காட்டுங்கள் என்றேன். என்னை பாராளுமன்றம் அழைத்தது கேள்வி கேட்பேன் என்றார். கேளுங்கள் என்றேன். 2200 சேவையாற்றும் யாழ் போதனா வைத்தியசாலையை குழப்புவதற்கு இடமளிக்க முடியாது. மீண்டும் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு குழப்பம் விளைவிக்க வருவாராயின் வாசலில் வைத்து பாதுகாப்பு உத்தியோகத்தர்களால் போலீசாரிடம் ஒப்படைக்கப்படுவார் என யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார்.
செக்யூரிட்டி கார்ட்ஸ் அவர்களோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு பணிப்பாளரை சந்திக்க வேண்டும் என்ற நோக்கிலே இங்கே அவர்களுடைய தடையை மீறி வந்தார். நான் அவர் வந்து எனக்கு முன்னால் இருக்கையில் இருந்ததும் அவரிடம் நான் கேட்டேன், நீங்கள் வருவதாயின் தயவு செய்து அனுமதி ஒன்றை பெற்றே வர வேண்டும். ஏனெனில் இங்கே வைத்தியசாலையினுடைய முக்கிய கடமைகள் இருக்கின்றன. இருப்பினும் அவர் தனக்கு வந்தபடி வார்த்தைகளை பிரயோகம் செய்தார். குறிப்பாக அவர் தன்னை சேர் என்று அழைக்கும்படி கேட்டார். அதை நான் அழைக்க முடியாது என கூறினேன். உங்களை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் என அழைக்க முடியும் என கூறினேன். பின்னர் அவர் என்னை இந்த கடமையிலிருந்து நீக்கப் போவதாக கூறினார். நான் அதையும் நீங்கள் இயலுமாயின் செய்து பாருங்கள் என்று கூறினேன். பின்னர் என்னை பாராளுமன்றம் அழைத்து பாராளுமன்றத்தை காட்டி அங்கே கேள்வி கேட்கப் போவதாகவும் கூறினார். பின்னர் என்னை வெளிநாட்டுக்கு தப்பி ஓடும்படி கூறினார். இவை அனைத்தும் எனக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை. இருப்பினும் என்னுடைய கடமை நேரத்தில் ஒரு இடையூறாக இவற்றை செய்ததை நான் போலீசில் முறையிட்டிருக்கின்றேன். அவர் ஒரு தனிநபராக அல்லாது அவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினராக வந்ததன் காரணமாக இந்த வைத்தியசாலை காவலாளிகள், போலீஸ் உத்தியோகத்தர்கள், ஏனையவர்கள் அவரை கௌரவமான முறையில் நடாத்தி அவரை அனுப்பி வைத்தார்கள். இருப்பினும் இது காவலாளிகள் மற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஏனைய உத்தியோகத்தரிடையே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது.
எதிர்வரும் காலங்களில் இவ்வாறான நபர்கள் எவரையும் நாங்கள் உள்ளே அனுமதிக்க மாட்டோம் என்பதை தெரியப்படுத்துகின்றோம். எமது வைத்தியசாலை எப்போதும் நோயாளிகளுக்கும், அதாவது எந்த விதமான நோய்களுக்கும் சிகிச்சை அளிக்க நாங்கள் எப்போதும் தயாராக இருக்கின்றோம். இங்கு போதிய அளவு மருந்துகள் இருக்கின்றன. இவற்றை இவ்வாறான சிகிச்சைகளை வழங்குவதற்கு பல்வேறு விசேட வைத்திய நிபுணர்களும் அதற்கான பிரிவுகளும் எப்போதும் தயாராக இருக்கின்றது. ஆனால் வைத்தியசாலைக்கு சந்திக்க வேண்டும், ஆலோசனை வழங்க வேண்டும் என்ற நோக்கில் யாராவது வருவார்களாயின் அவர்களையும் நாங்கள் உரிய அனுமதியோடு வருகின்ற போது அன்போடு வரவேற்று உரிய முறையில் அவர்களுடைய ஆலோசனைகளையும் அவர்களுடைய குறைபாடுகளையும் நாங்கள் கேட்பதற்கு எப்போதும் தயாராக இருக்கின்றோம். மாறாக இந்த வைத்தியசாலையில் குழப்பம் ஒன்றை ஏற்படுத்தும் நோக்கில் அவர்கள் யாரும் முயற்சித்தால் அதற்கு இது ஒரு இடம் அல்ல. ஏனெனில் இங்கே விடுதிகளில் சுமார் 1500 பேர் மற்றும் வெளிநோயாளர் பிரிவு, கிளினிக் பகுதி போன்றவற்றில் பல்லாயிரக்கணக்கானவர்கள் சிகிச்சை பெறுகின்றார்கள். ஆகவே அவற்றில் ஒரு குழப்பம் ஒன்றை ஏற்படுத்தக்கூடாது. அதன் காரணமாக இவ்வாறானவர்கள் இனிமேல் இவ்வாறானவர்கள் வர முயற்சித்தால் நாம் அவர்கள் நுழைவாயிலிலே காவலாளிகளால் அவர்கள் போலீசாரிடம் ஒப்படைக்கும்படி கூறியிருக்கின்றோம். நான் நினைக்கின்றேன் இவ்வாறானவர்கள் நமது வைத்தியசாலையில் இனிமேல் வர முயற்சிக்க மாட்டார்கள் என்று. இது ஒரு முக்கிய செய்தியாக இருக்க வேண்டும். ஏனெனில் வடக்கிலே இருக்கின்ற ஒரு முக்கியமான நிலையம் இது 24 மணி நேரமும் இயங்க வேண்டும். இதனுடைய இயக்கத்தை தனிநபர்கள் தடை செய்வதை நாங்கள் முற்றாக இந்த வைத்தியசாலை சமூகம், நாங்கள் இங்கே 2200 பேர் கடமையில் இருக்கின்றோம். எங்களுடைய ஒவ்வொருவரது கடமை முக்கியம். ஆகவே இதை தயவு செய்து கருத்தில் எடுக்குமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அல்ல, வைத்தியர் இது தொடர்பில் தான் அந்த சுகாதார தொண்டர்கள் பிரச்சனையை கதைக்கத்தான் வந்தது. அது தொடர்பில் தனக்கு இடையூறு இருந்தா சொல்றார். அது தொடர்பில்
2 வருடங்களுக்கு முதல் எமது துணை பணிப்பாளர் சில தொண்டர்களை பயிற்சிக்காக உள்வாங்கியிருந்தார். அவர்கள் 3 மாத பயிற்சியின் பின்னரும் அவர்கள் தாங்களாக விரும்பி வந்து கடமை புரிவதாக கூறியிருந்தார்கள். அவர்கள் இப்போது திடீரென புதிய அரசாங்கம் வந்ததும் தங்களுக்கு வேலை கட்டாயம் தர வேண்டும் என அவர்கள் கொழும்புக்கும் சென்று வந்திருந்தார்கள். அவர்களுக்கு நாங்கள் அவர்களுக்கு தொண்டர்களாக, அதாவது குறிப்பிட்ட பயிற்சியை வழங்கியிருப்பது பற்றி நாங்கள் கடிதத்தை வழங்கியிருந்தோம். இருப்பினும் அவர்களுடைய நிலை பற்றி சுகாதார அமைச்சின் விளக்கத்தை நாங்கள் அனுப்பியிருந்தோம். ஆகவே சுகாதார அமைச்சின் கட்டமைப்பு இருக்கின்றது. சுகாதார அமைச்சின் செயலாளர், சுகாதார சேவை பணிப்பாளர் நாயகம் மற்றும் அதிகாரிகளுக்கு நாங்கள் இது பற்றி நாங்கள் அறிவித்திருக்கின்றோம். இதுதான் எங்களுடைய சாதாரண, அதாவது நாங்கள் ரிப்போர்ட் பண்ணுகின்ற நடைமுறை. சாதாரணமாக ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அல்லது யாராவது இந்த கட்டமைப்பு வெளியே இருந்து அவர்கள் எங்களை கேட்கின்ற போது நாங்கள் தகவல்களை வழங்க முடியும். ஆனால் அவர்கள் அச்சுறுத்தல் செய்யும் வகையில், குழப்பம் ஏற்படுகின்ற வகையில் அல்லது ஏதாவது அடாவடித்தனம் செய்கின்ற வகையில் ஈடுபடுவதற்கு நாம் ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம். இது பொதுமக்களுடைய வைத்திய சேவை நிலையம். ஆகவே அதை நாங்கள் மீண்டும் வலியுறுத்த விரும்புகின்றோம்.
வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் Archuna. இன்றைக்கு 10ஆம் தேதி நினைக்கிறேன், 9ஆம் தேதி 12ஆம் மாதம் அந்த ஹாஸ்பிட்டலில் ஸ்டாஃப் அண்ட் இஷ்யூஸ் ஒன்று வந்திருக்கு. அது சம்மந்தமாக கதைக்கிறதுக்கு டாக்டர் சத்தியமூர்த்தி ஆஃபீஸுக்கு போயிட்டுருக்கேன். மிச்சம் is getting ரெக்கார்டுட்டா. Thank you. வணக்கம், எப்படி இருக்கீங்க? Good morning doctor Sathyamoorthy, எப்படி இருக்கீங்க? I am Doctor Archuna, member of parliament.
Yes, இருங்க.
எந்த ஒரு சின்ன இஷ்யூஸ் போய் கொண்டிருக்கு. அந்த HSA staff பண்ணுறீங்க, வாலண்டியர் எடுத்துருக்கீங்க போல. அதில் கொஞ்சம் கம்ப்ளைண்ட் தந்து கொண்டிருக்கிறாங்க. இன் ரைட்டிங்லேயும் தந்திருக்கேன். அதுக்கு நீங்கள் ஏதாவது ரிப்ளை கொடுத்துருக்கீங்களா?
நீங்கள் மினிஸ்ட்ரியை போய் காணுங்க.
No, I'm a member of parliament, no, so I'm representing these people.
You can represent, but
Okay?
you can write me a letter. I will go.
I don't have to write you. You are under me. I don't have to write you.
Security ஏன் இங்கே விட்டேன்? போலீஸ் எங்கே போகணும்? Director போகணும்.
I didn't police. You can call police, no problem.
Yeah. You cannot come without appointment.
No, this is I am a member of parliament. You can't say I cannot come. I have the right to go any department at any time. You know that?
I don't know.
Do you aware?
Security ஆளை வெளியில் கூட்டிக்கிட்டு போங்காலே.
Police cutting. So you are not going to answer my questions.
இல்லை No, I can't come. You have to come with an appointment.
No, I don't have to take an appointment for you.
No, you can't come.
Why should I take an appointment? Because you are under me.
No, why you come here?
Because there are complaints regarding you.
No, complain, you go and put a police and...
No. You are a director. So you did the medical administration. If there's a public complaint, I can come to any public department. Do you aware?
No, you can't come. If you want to come meeting a director, you have to...
So I can't, as a member of parliament, I can't come, isn't it?
No, you should come with appointment.
No, I don't have to take an appointment for you.
You can't, no, you can't come.
You are under me. You are under me. Do you know the SL grade?
I am not under you.
Really?
No. Who said?
Ah, that's how the constitution says.
Constitution, no, do you know the medical administration?
Have you ever read the constitution? No. I'm asking, have you ever read the constitution?
No, I know the...
You are under one of the ministry that I am belongs to.
Pardon?
You are under the ministry.
You can't, without inform anybody, even God come, I will not allow.
Oh, really?
Yeah.
So you are not going to answer my calls.
Yeah.
So answer my questions.
தம்பிட்டு வா, இந்த போனை தூக்கி கொண்டு வாங்கால வெளியில கொண்டு போ.
I am a member of parliament. You have no right to touch my phone. You understand? You understand? Appu நான் வந்து MP.
If you touch my phone, this is going to be a big issue. You understand? சொல்ற தமிழ்ல சொல்றேன். அப்போ என் ஃபோன்லயோ இல்லையோ நீங்க டச் பண்ணி, இது வந்து நான் வந்து மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், சரிதானே? நான் வந்து representing Jaffna people, have the right, sorry. So நான் நினைக்கிறேன் அவ்வளோ காணுமெண்டு. மிச்சத்தை நாங்கள் பிறகு போடுவோம். ஃபுல் ரெக்கார்டிங் இருக்குது. ஸோ ஆட்டை இல்லாது ஓடவும் இல்லாது ஒளியவும் இல்லாது.